ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லா வளமும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டுங்க. அனைவருமே வந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நல்லபடியாக வந்து வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக தாங்க சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்து கொண்டாடணும். அதே மாதிரி கம்பெனியில் வந்து புதன்கிழமை நம்ம சாமி கும்பிட்டுட்டு, அதே மாதிரி வீட்டில் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நம்ம சாமி கும்பிட்டாச்சுங்க. முயல்களுக்குமே எல்லாருக்குமே பூஜை போட்டாச்சு. அவங்களுக்கு எல்லாம் ஃபீடு போட்டு நல்லபடியாக சாப்பிட்ருக்காங்க. பார்த்திங்கனாலே தெரியும். இப்போ நம்மக்கிட்ட கம்மியான அளவில் தாங்க முயல் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே சேல்ஸுக்கு போயிட்டாங்க. இவங்கள பாருங்கள், குட்டிகள்லாம் பாக்ஸ் விட்டு வெளியே வந்துட்டாங்க. கண்ணு திறந்து இப்போது கண்ணு திறந்ததுனால ஒரு பன்னெண்டு நாள் தான் ஆச்சுங்க. கண்ணு விட்டோன்னே பாக்ஸ் விட்டெல்லாம் வெளியே வந்ததுனால பாக்ஸ் இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே எடுத்தாச்சு. அதனால் ஃப்ரீயாக வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து ஃபீடு எடுத்துகிட்ருக்குறாங்க. இவங்கெல்லாம் இன்னும் கண்ணு திறக்கலைங்க. இவங்கெல்லாம் ஒரு பத்து நாள் அந்த மாதிரி தான் ஆச்சு. இன்னும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாருங்கள், இவங்களுமே கண்ணு திறக்கலை. இனிமே வந்து குட்டி போட ஒரு எட்டு முயல் வந்து தயாராக இருக்குதுங்க. எல்லாருமே எல்லாத்துக்குமே பாக்ஸ் முன்னாடியே வச்சு விட்டாச்சு. எல்லாருமே ஒன் அஞ்சாந்தேதிக்குள்ளே, அக்டோபர் அஞ்சாந்தேதிக்குள்ளே குட்டி போட்டுருவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் குட்டிங்க. இவங்க எல்லாமே சண்டை போட்டுக்கிறாங்கன்னு பிரித்து தனியாக விட்ருக்கு. இவங்க எல்லாமே ஆண் முயல். ஆண் முயல் எல்லாமே வந்து தீவனம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றுறாங்க. இவங்க வந்து சோவியத் சின்ஸ்லாம். இவங்கெல்லாம் வந்து குட்டி போடுவாங்க அஞ்சாந்தேதிக்குள்ளே. என்ன கலரில் போடுறாங்கன்னு தெரியல. ஒரே எக்ஸைட்டிங்காக இருக்குதுங்க. போட்ட பிறகு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட முடியலைங்க. என்ன ரீசனை பார்த்தீங்கன்னா, நம்ம கரூரில் நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் வந்து பலியான விஷயம் வந்து மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சுங்க. எனக்குன்னு இல்லைங்க, உலகம் முழுக்கமே வந்து அந்த துயரத்தை யாராலையும் ஜீரணம் பண்ண முடியலைங்க. அதனாலேயே வந்துட்டு வீடியோ போடுறக்கும் கூட ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இனிமேல் தொடர்ந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேங்க. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகி வரலாம். அதே மாதிரி அந்த இறந்த அந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபம் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிக்கிறேங்க. அதில் குழந்தைங்களும் பலியான விஷயம் கேட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்ததுங்க. அந்த துயரத்துலேருந்து மீண்டு வரவே நிறைய நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா போச்சுங்க. ஒரு அணில் பாருங்க, நம்ம இதில் முயலோட அந்த ரோமத்தையெல்லாம் எடுத்துட்டு கூடு கட்டுறதுக்கு அங்கேயும் இங்கேயும் அந்த வலைக்கு பின்னாடி ஓடிட்டு இருந்தது. நான் ஷூட் பண்ணேங்க. அது பார்க்குறக்கு நல்லா இருந்ததுங்க. Thank you.